இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த திரு சோனாராம் அண்ணன் அவர்களுக்கும் நடுவர்கள் அனைவருக்கும் வணக்கத்தையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். மீனாட்சி அம்மன் பாட்டு. மீனாட்சி தாயே மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே, பாண்டிய மன்னனின் திருமகளாய் வந்து பிறந்த மலைமகளே, வேண்டிய வரங்கள் தருபவளே மீனாட்சி தாயே. கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே, கடைக்கண்ணால் பார்த்து அருள்வாய் மீனாட்சி தாயே. கருணை மழை பொழிவாய் கருணை மழை பொழிவாய் மீனாட்சி தாயே. மெய்யும் மரகதம் போலே மிக்க ஒளி கொண்டவளே, பைய பைய நடந்து வந்த மீனாட்சி தாயே மீனாட்சி தாயே. கருணை மழை பொழிவாய் கருணை மழை பொழிவாய் பதமலர் காட்சி தருவாய் மீனாட்சி தாயே. பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளி கையில் ஏந்தி இச்சகத்தை ஆள வந்தாய், பச்சை கிளியாக என்னை உன் கையில் ஏந்தி பக்குவமாய் வார்த்தை சொல்வாய் மீனாட்சி தாயே மீனாட்சி தாயே அருள்வாயே நீயே. வீணையை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய், வீணையை கையில் ஏந்தி வேதமொழி பாட வைத்தாய், வீணையாய் என்னை உந்தன் கையில் ஏந்தி வேண மட்டும் பாட அருள்வாய். கையில் கிளி கொண்டவளே கண்ணழகு மிக்கவளே, கடைக்கண்ணால் பார்த்து அருள்வாய் மீனாட்சி தாயே. கருணை மழை பொழிவாய் மீனாட்சி தாயே மீனாட்சி தாயே. மாசிலாமணியே மங்கையர்க்கரசி அங்கையர்க்கண்ணி மதுரை மீனாட்சி மாயவனின் தங்கச்சி பாண்டியகுல பேரரசி உலகத்தின் முதல் பெண்ணரசி மதுரை ஆளும் மங்கையர்க்கரசி வாராத அன்பு வச்ச மகராசி வரையாத எண்ணம் வச்ச மீனாட்சி. ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் காட்சி, மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் காட்சி. குங்கும நாயகி மங்கள சுந்தரி மதுரை மீனாட்சி பல்லவ நாட்டின் நல்லருள் காட்டிடும் காஞ்சியில் காமாட்சி பாடுகின்றோம் உந்தன் சௌந்தரிய லகரி, பாடுகின்றோம் உந்தன் சௌந்தரிய லகரி. கையில் கிளி கொண்டவளே, கண்ணழகு மிக்கவளே, கடைக்கண்ணால் பார்த்து அருள்வாய் மீனாட்சி தாயே, கருணை மழை பொழிவாய் மீனாட்சி தாயே, மீனாட்சி தாயே, அருள்வாயே நீயே. நன்றி, வணக்கம்.